எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் பயில்கிற பயில போகிற மாணவர்கள் பதினாறு விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்தப்பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. இப்போ எல்லாத்துக்கும் கல்யாண காலகட்டத்தில் ஒரு கேள்வி எழும். ஆணை பெற்றவராக இருந்தாலும் சரி, பெண்ணை பெற்றவங்களாக இருந்தாலும் சரி, திருமணம் சொந்தத்திலா இல்லை ஒரே ஜாதி ஒரே வகுப்பு வேறொரு ரெஃபரன்ஸ் தெரிஞ்ச மூலியமா வருமா? திருமணம் முடிந்த பின்னாடி தாய்நாட்டில் இருப்பாங்களா, வெளிநாடு சென்று விடுவார்களா, உள்ளூரா வெளியூரா, எவ்வளோ தூரத்தில் திருமணம் அமையும், காதல் திருமணமா இல்லை அவங்க விருப்பப்பட்ட மாதிரி சொல்லுவாங்களா? இது மாதிரி பல சிந்தனைகள் கேள்விகள் திருமண வயதில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுடைய உள்ளங்களில் கேள்வி குமிழ்களாக அவர்களுடைய உள்ள குளத்திலிருந்து எழுந்து கொண்டே இருக்கும். இப்போ நிறையா பேர் சொல்லுவாங்க, வயிற்றுல நெருப்பு கட்டிகிட்டு இருக்கிறேன் அதை அப்படின்னு. வயிற்றுல நெருப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நெருப்பு என்பது ஒரு குறியீடு. அதாவது அந்த கடமை நல்லபடியாக முடியணுமே, அவங்களுக்கு பையனாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நல்ல கணவன் நல்ல மனைவியை அமைச்சு கொடுக்கணும். அப்பேற்பட்ட அந்த திருமண வாழ்க்கை அமைந்த பின்னாடி குழந்தை பேறு, அவங்களுடைய பொருளாதாரம், ஆயுள், ஆரோக்கியம் இவைகள்லாம் ஒரு நீண்ட நாளைக்கு எந்த விதமான சிக்கல்களும் இல்லாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லா பெற்றோர்களுடைய பிரார்த்தனைகளும் அதுதான், வேண்டுதல்களும் அதுதான். அந்த வகையிலே ஒரு ஜாதகம் வந்தது. ஜாதகர் பெண். ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி ஆதார சுருதிகளுடனும் உதாரண ஜாதகங்களுடன் பயணிக்கிறது. இந்த ஆண்டு இறுதியிலே இரண்டாம் ஆண்டு வகுப்பு ஆரம்பிக்கிறது. வாய்ப்பு இருப்பவர்கள், ஒன்பதாம் அதிபதி வலுப்பெற்றவர்கள் எங்களுடன் பயணிப்பார்கள் என்று நான் சத்தியமாக நம்புகிறேன். ஜாதகர் பெண், இருபத்தொம்போது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு எட்டு ஐம்பது ஏஎம், ஈரோடு மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. கன்னி லக்னம், இரண்டில் சந்திரன், கேது பகவான் கும்பத்தில், குரு பகவான் வக்ரம் மீனத்தில், சனி பகவான் வக்ரம் மேசத்தில், செவ்வாய் புதன் சுக்கிரன் கடகத்தில், சூரியன் ராகு மாந்தி பனிரெண்டில், குரு தசை நாலு வருஷம் இருக்கப்ப பிறந்திருக்காங்க. தற்பொழுது புதன் தசை கேது புத்தி ஓடிக்கொண்டு இருக்கிறது. புதன் ஆயில்ய நட்சத்திரத்தில் இருப்பதை வாசகர்கள் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். கேது பகவான் சதய நட்சத்திரம்.
நவாம்ச கட்டம் கடக லக்னம், லக்னத்தில் சூரிய பகவானும் குரு பகவானும். ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். செவ்வாய் மாந்தி துலாத்துல, கேது தனுசுல, புதன் சுக்கிரன் கும்பத்துல, சந்திரன் சனி ராகு மிதுனத்துல இருக்காங்க. அப்ப நம்ம ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில என்ன சொல்றோம்? திசையை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்லணும். அப்ப இவங்களுக்கு ஒன்னுக்கும் நாலுக்கும் அதிபதியான புதன் பகவான் சுயசாரம் பெற்று கடகத்திலிருந்து செவ்வாயும் சுக்கிரனுடன் இணைவு பெற்று திசையை நடத்துகிறார். அப்ப கடகத்துல அஷ்டமாதிபதியான செவ்வாய் நீசம் பெற்றாலும் கூட நவாம்சத்தில் துலாத்தில் இருப்பதை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். கூடவே மாந்தியும் இருப்பதை கவனிக்க வேண்டும். அப்ப இவங்க வயது இப்ப இருபத்தாறு வயது முடிஞ்சிருச்சு. திருமணம் சார்ந்த கேள்வியை கேட்குறாங்க. நாங்கள் அவங்கக்கிட்ட ஒரே ஒரு பதில் சொன்னோம். இந்த புதன் தசை முடிந்து, புதன் தசையில கேது புத்தி முடிந்து சுக்கிரனில் திருமணமாகும். மாப்பிள்ளை வெளியூரில் இருப்பார், அவர் இந்த விதமாக இருப்பார், இந்தந்த விஷயங்கள் இருக்கும் என்று சொல்லியிருக்கிறோம். ஏழில் குரு பகவான் வக்ரம் ஆயிருந்தாலும் குரு பகவானுக்கு இருபுறமும் கேதுவும் சனி பகவானும் பாபகர்த்தார் யோகம் பெற்றிருந்தாலும் பாபகர்த்தார் யோகத்திற்கு பல விதிவிலக்குகள் இருக்கிறது. விதிவா விரிவாக தெரிந்து கொள்வதற்கு ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி இருக்கிறது. அப்ப குரு பகவான் வக்ரம் பெற்று இருந்தாலும் ஏழாம் வீட்டில் தன்னுடைய சுய வீட்டில் இருக்கிறார். நவாம்சத்தில் சூரியனுடன் சேர்ந்து கடகத்தில் அமர்ந்து உச்ச ராசியில் இருக்கிறார். எனவே இவர்களுக்கு மூன்று விஷயம் சொல்லியிருக்கோம். சந்திரன் பலமில்லாத காரணத்தினாலும் சூரியன் பலமில்லாத காரணத்தினாலும் தந்தை வழியிலோ தாய் வழியிலோ உறவு வழியிலோ இவர்களுக்கு திருமணம் வரன் வருவதற்கு வாய்ப்பே இல்லை. புதன் பகவான் லக்னாதிபதியாக வந்து பதினொன்னில் அமர்வதனாலும் கூட சுக்கிரன் சேர்வதனாலும் தாய் மாமா வழியில அவங்க வழியில ரெஃபரன்ஸ் கிடைக்கும், ஒரே வகுப்புல இருக்கும். திருமணம் முடிந்த பின்னாடி கடல் கடந்து செல்ல வேண்டிய ஒரு பாக்கியம் இருக்கிறது. ஆனால் இவர்களுக்கு கடல் கடந்து செல்ல வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்காது. அந்த எண்ணத்தை உருவாக்கி கொண்டால் இவர்கள் உடனே வரன் வந்து அமையும். அழகா இவங்க பிரயாணம் பண்ணலாம். ஒரு பெண் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் பலம் இழக்கக்கூடாது. லக்னாதிபதி பொதுவாக நம்ம சொல்றோம். ஏழாம் அதிபதி ஏழில் அமர்ந்து வக்ரம் பெறுவதை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். இதுல ஏழாம் வீட்டிற்கு குரு பகவானுக்கு ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் புதன் சுக்கிரன். இதுல புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை. இப்ப அந்த திசை நடக்கல, புதன் திசை தான் நடந்துட்டு இருக்கு. அப்போ ஒரு ஜாதகத்துல ஏழாம் அதிபதி பலம் பெற்றால் விரைவிலேயே திருமணம் நடக்கிறது. ஏழில் குரு அமர்ந்து வக்ரம் பெற்றால் ஏழாம் அதிபதி பாவகர்த்தார் யோகத்தில் இருந்தால் ஏழாம் அதிபதி அம்சத்தில் உச்சம் பெற்றாலும் கூட கூட சூரியன் இருப்பதனால் இவங்களுக்கு தாமத திருமணம் ஆகிறது. கடல் கடந்து செல்வார்கள். இதுக்கிடையில இவங்களுக்கு ஒரு பணி மாற்றம், அதாவது உயர்வு, பணியில ஒரு உயர்வு. இவங்க ஒரு நிறுவனத்துல வேலை செய்யறாங்க, வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. முதலில் பணி மாற்றம், இடமாற்றம், பிறகு மணமாலை என்று சொன்னோம். அவர்களும் ஒத்துக்கொண்டார்கள். இப்போ அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கான இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்காங்க. விரைவில் நல்ல செய்தி வரும். வேலைக்கும் திருமண ஓலைக்கும் இரண்டுக்கும் வரும்னு சொல்லியிருக்கோம். இதில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு என்ன சொல்லியிருக்கோம்னு கேட்டிங்கன்னா, எட்டாம் இடத்தில் நின்று சனி பகவான் வக்ரம் பெற்று இரண்டாம் இடத்தில் இருக்கிற சந்திரனை பார்ப்பதனாலும், பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானும் ராகு பகவானும் மூணாம் பார்வையாக சந்திரனை பார்ப்பதனாலும் பையன் வீட்டார் சொல்லக்கூடிய உறுதிமொழிகளை, வாக்கை, அவர்களை பற்றி நீங்கள் என்ன விசாரிக்க வேண்டுமோ அதை நன்கு தெரிந்து புரிந்து அறிந்து விசாரித்து கொடுங்கள். எப்ப வேணாலும். அதான் இப்போ சந்திரனுக்கு எட்டில் குரு சஞ்சாரம் செய்கிறார். அது ஒன்பதாம் இடத்துக்கு போவார். சந்திரனுக்கு ஐந்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். எனவே இவர்களுக்கு புதன் திசையில் கேதுபுத்தி முடிந்த பின்னாடி சுக்கிரன்ல மாலை வரும். அந்த சுக்கிரனும் புதனோட சம்பந்தப்பட்டு கும்பத்தில் இருக்கிறார். அப்ப எனவே ஒரு கிரகம், அதாவது லக்னத்துக்கு பனிரெண்டில் சூரியன் ராகு இருந்தாலும் கூட அவர்கள் ராசிக்கு பதினொன்னாக இருக்கிறார்கள். லக்னத்துக்கு ஒரு கிரகம் மறைந்தாலும் ராசிக்கு மறையவில்லை என்றால் அது முழு மறைவல்ல என்ற என்னுடைய குருநாதர் வாக்கை இங்கே பதிவு செய்கிறேன். எனவே திசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு கிரகங்களுடைய ஆதிபத்திய பலன், பார்த்தவர் பலன், சேர்ந்தவர் பலன், வீடு கொடுத்தவர் பலன், சாரம் தந்தவர் பலன், நவாம்ச பலன், கோச்சார பலன் என்று சொன்னால் உண்மையை நெருங்குவதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது. இதற்கு பாடல் வேண்டுமல்லவா? ஜாதக அலங்காரம் அறுநூத்தி ஐம்பத்தி எட்டாவது பாடல். அந்த அறுநூத்தி ஐம்பத்தி எட்டாவது பாடல் என்ன சொல்லுது? திருமணம் நடக்கும் இடம் எப்படி நடக்கும்னு சொல்லுது. ஈரிலா ஏழாமாதி ஏதமமாம் பாவர் வீட்டில் தூரதாய் நிற்கில் பார்க்கில் கல்யாணம் தூரதேசம் வீரதாம் களத்தராதி சுபாங்கிசம் மேவில் மேவில் கிட்டல் பேருடன் திசைகள் ஏழாம் அதிபனை பிடித்துச் சொல்வாம். ஏழாம் அதிபதி பாவிகள் வீட்டில் இருந்தாலும் பார்த்தாலும் வெகு தூரத்தில் இருந்தாலும் தொலைவில் உள்ள நாடுகளில் தேசங்களில் இருப்பாங்க. அது சரராசியாக வந்துவிட்டால் நீர்ராசியாக வந்துவிட்டால் உறுதியாக சொல்லலாம். அதை வச்சுதான் நாம சொல்லியிருக்கோம். ஏழாம் அதிபதி குரு பகவான் நவாம்சத்தில் கடகத்தில் நீர்ராசி சரராசியில் இருப்பதனால் வெளிநாடு செல்வார் என்று சொல்லியிருக்கிறோம். குரு பகவான் ஏழுல இருந்தா வக்ரம் பெற்றிருந்தாலும் அந்த வக்ரத்தினுடைய பலன்களையும் சொல்லியிருக்கோம். சில கோயில்களையும் பரிகார கோயில்களாக சொல்லியிருக்கிறோம். எளிய முறையில் விரிவாக பாடத்திட்டத்தில் இருக்கு. சரி, திருமணம் திருமணம் நடக்கிற திசை வேண்டுமல்லங்களா பாடல் அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது பாடல். வாம சூரியன் கிழக்கு, மண்ணு சுக்கிற்கு கன்னி, பூமிசை தனக்கு தெற்கு, பெரும்பாம்பு நிருதியாகும், தாமத சனிக்கு மேற்கு, சசிக்கு வாயுவின் திக்காகும், நேமமா வடக்குக்கு புந்தி, நிருபர்க்கு ஈசான திக்கே. நிருபர்னா குரு பகவான்.
ஏழாம் அதிபதி சூரியனாக இருந்தால் கிழக்கு திக்கிலும், சுக்கிரனாக இருந்தால் தென்கிழக்கிலும், செவ்வாயாக இருந்தால் தெற்கிலும், சனியாகில் மேற்கிலும், சந்திரனாகில் வடமேற்கிலும், புதனாகில் வடக்கிலும், குருவாகில் வடகிழக்கிலும் மணமகனை மணமகளை அடைவாள் அப்படிங்கிறது ஒரு குறிப்பு. இங்க குரு பகவான் ஏழாம் இடத்தில் இருப்பதனால நாம் அந்த உரிய திக்கை சொல்லியிருக்கிறோம். அது இப்ப நிறைய பேர் ஊர் விட்டு ஊர் மாறிடுறாங்க. அதனால அவர்களுடைய பூர்வீகம் அந்த இடத்துல இருக்கும். பொதுவாக இந்த திசையை தீர்மானிப்பதில் இடம் விட்டு இடம் மாறுறாங்க, தொழில் ரீதியா இல்லை வேறு காரணங்களுக்காக. அதனால பூர்வீகம் அந்த இடத்துல இருக்கும். எனவே சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் இருக்கிறது. எனவே அந்த சந்திரன் இரண்டாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடம் பாவகிரகங்கள் சம்பந்தப்பட்டாலோ பார்த்தாலோ, ஏழாம் இடத்தில் பாவர்கள் இருந்தாலோ, ஏழாம் அதிபதி ஏழில் இருந்து வக்ரம் பெற்றாலோ, ஏழாம் அதிபதி அம்சத்தில் பாவர்கள் வீட்டில் இருந்தாலும் அவர்களுக்கு தாமத திருமணம் என்பதை ஜாதகம் சுட்டி காட்டுகிறது என்று சொல்லி இன்றைய பதிவை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.